நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வீடுகளிலுமே அப்பாக்கள் தன்னுடைய மகன்கள்கிட்ட வில்லன் மாதிரி தான் இருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகன் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக அப்பா நினைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பெண்கள் அப்படின்றவங்க இருபத்தஞ்சி வருஷம் பிறந்த வீட்டில் அவங்களுடைய சொந்த பந்தம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்பா அம்மா தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லா உறவுகளையும் விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு வராங்க. ஸோ அவங்க புது இடத்துல வந்து புது மக்கள் கூட பழகி அவங்களுடைய வாழ்க்கையை தொடர்கிறதுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் இருக்கும். அந்த மாதிரியான தியாகத்தை செய்யக்கூடியவங்க தான் பெண்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். பெண்கள் இடத்துல நான் தான் அப்படின்னு ஆண்கள் இல்லாமல் நாம் அப்படின்ற மாதிரி பன்மையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம எல்லாருமே எதுக்கு பிறக்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், எதுக்காக இறக்குறோம், எப்போ இறக்க போகிறோம் அப்படின்றத தெரியாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதுக்கு இடையில எவ்வளோ பொறாமை, போட்டி, குரோதம், சண்டை, வன்மம், அவமானம், துன்பம், துயரம் இப்படி பல வகையான விஷயங்கள் அதில் அடங்கியிருக்குது. வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமே அப்படின்றத நினச்சி வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையும் நல்லதாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே கடந்த மூணு மாதமாக myv three adsல payment இல்லாமல் இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா myv three ads திரும்ப வருமா வராதா, payment கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற பல வகையான கேள்விகளோடு தான் நம்ம எல்லாருமே இருந்தோம். நிறுவனத்தினுடைய பதில் வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் payment சார்ந்த விஷயங்களை அறிவிப்பு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஜூன் முதல் வாரத்தில் வந்து ஓஎம் உறுப்பினர்களுக்கு payment கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது ரெண்டாவது வாரத்தில் B M உறுப்பினர்களுக்கு உண்டான payment கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான வேலைகளை கண்டிப்பாக செய்வாங்க. அடுத்தது ஜூன் மாதம் மூணாவது வாரம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் மற்ற உறுப்பினர்கள் சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் உறுப்பினர்களுக்கு உண்டான payment சார்ந்த விஷயங்களை சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நிறுவனம் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிருந்த வேலையில் payment சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான அறிவிப்பை கொடுத்து அதுக்குண்டான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம்.
அடுத்ததாக இப்போ நம்ம உறுப்பினர்கள் இடையே போய்கிட்டு இருக்கிற கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஎம்பிஎம் உறுப்பினர்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் வரப்போதா, அவங்க என்ன இக்கட்டான சூழலில் வந்து க்ரௌன் பிளான் அப்டேட் பண்ணியிருக்காங்களா? இல்லை இல்லை, அவங்களுக்கு கொடுக்கறத தவிர்த்துட்டு மற்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியான சில கொஷின் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ஓஎம்பிஎம் உறுப்பினர்கள்னால அவங்களும் நம்மளுடைய நண்பர்கள் தான், myv3ads உறுப்பினர்கள் தான். நிறுவனம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, ஒவ்வொரு திட்டத்துக்கு சார்ந்த அமௌண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாம் எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த க்ரௌன் உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆல்ரெடி மூணு மாதம் உங்களுடைய வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை ஒரே பேமெண்ட்டாக நமக்கு கொடுக்க போகிறாங்களா அல்லது ரெண்டு பேமெண்ட்டாக கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற விஷயங்களுக்கு உண்டான சில செயல்கள் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரே பேமெண்ட் போடக்கூடிய சூழல் வந்தால் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு பேமெண்ட்டாக கூட போடுவாங்க. எப்படி இருந்தாலும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு உள்ளார போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, எம்டி என்ன சொன்னார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டே நாம் வந்து நமக்குள்ளாரே கருத்து வேறுபாடு பேசிக்கிட்டு சண்டை போட்டு நீ தானே என்ன ஜாயின் பண்ணி விட்ட, எனக்கு இன்னும் பேமெண்ட் வரல அப்படின்னு பேசுறதுனால ஏதாச்சும் நடக்க போகுதானா கண்டிப்பாக நடக்க போகிறதா கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்குமே நிறுவனம் தான் பதில் சொல்லணும். ஆல்ரெடி பதில் சொல்லிட்டாங்க. அவங்க பேமெண்ட்டு ஜூன் முப்பதுக்குள்ளார போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு மாதம் நம்ம வெயிட் பண்ணிட்டோம், பேமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் சொல்லிட்டாங்க. அடுத்தது பதினஞ்சு நாள் அப்படின்றதுல இன்றைக்கி நாலு நாள் போயிடுச்சு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினோரு நாள் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளார நமக்குள்ளே இந்த தேவையற்ற கருத்துக்களெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்றதையும் நான் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து மார்ச் மாதமே வந்து ரிக்வஸ்ட்டு கொடுத்துட்டேன், அதுவே பெண்டிங்கில் தான் இருக்குது, அதை முதல்ல போட்டுருவாங்களா இல்லை அதுக்கு இல்லாமல் மீதி அமௌண்ட்டை போடுவாங்களா அப்படின்ற மாதிரியான கொஷின் கண்டிப்பாக அதுக்கு நிறுவனம் பதில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரே பேமெண்ட் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த ரிக்வெஸ்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் முழு தொகைக்கு கூட ரிக்வெஸ்ட்டு கொடுக்க சொல்லலாம். இல்லை ரெண்டு பேமெண்ட்டுன்னா ஆல்ரெடி அந்த ரிக்வெஸ்ட்டு கொடுத்த அமௌண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட மீதி அமௌண்ட்டை போடலாம். எதுவாக இருந்தாலும் எம்டி சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு கேஒய்சி வந்து வெரிஃபைடு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஒரு சில நபர்களுக்கு இன்னும் பெண்டிங்னு இருக்குது. இதில் என்ன கேள்வி அப்படின்னா, கேஒய்சி வெரிஃபைடுன்னு வந்தால் மட்டும்தான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே க்ரௌன் மெம்பர்களுக்கு பேமெண்ட் போடுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் மக்களுக்கு முதல்ல யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் வெரிஃபைட் ஆயிடுச்சு. மீதி இருக்கிறது ஒரு முப்பது சதவீத மக்கள் தான். அவங்களுக்கு இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வெரிஃபைடு பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனில் போய் கேஒய்சி அப்படின்ற ஐக்கானில் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக வெரிஃபைடு வந்திருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட நபர்கள் கூட வெரிஃபைடு ஆகிருக்குது. இன்னும் ஒரு சில நபர்கள் போடாமல் இருக்கீங்க, நிறைய நபர்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு சில நபர்கள் அந்த பேன் கார்டு இமேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணும் பொழுது எம்டி அப்படின்னு வருதுன்னு சொல்கிறீங்க. நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கு கொடுக்குறேன், அந்த ஃபோட்டோவோட சைஸை எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேன் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய எம்பியை கம்மி பண்ணுங்கள். நாற்பது கேபிலிருந்து ஐம்பது கேபிக்கு உள்ளார வர மாதிரி அந்த ஃபோட்டோவோட சைஸை சின்னதாக்கிட்டு டவுன்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கேஒய்சி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு தெரியாத நபர்களுக்கு தான் சில பேர் இந்த பிரச்சனை இருக்குது. அதை பார்த்து சரியாக பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கேஒய்சி அப்டேஷன் ஆகும். அடுத்ததாக நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து போட முடியாமல் இருந்துச்சு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும். இப்போ அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் சரியாக ஒர்க் ஆகுது. ஓடிபி வரல, அதுக்கப்புறமா ஓடிபி போட்டால் இன்வேலிடுன்னு வருது, மொபைல் நம்பர் போட்டால் இன்வேலிடு வருது அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே சரியாயிடுச்சு. நேற்று கூட நிறைய நபர்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. அதனால் யாரெல்லாம் செல்ஃப் டிக்ளரேஷன் போடலையே புதிய நபர்கள் அந்த ஓஎம் பிஎம் அந்த மாதிரியான நபர்கள் போடுங்க. பழைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் வித்ரா போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளார பேங்க் டீட்டெயில் இருக்கும், ஆனால் அந்த செல்ஃப் டிக்ளரேஷனில் எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணணும், நம்ம மறுபடியும் எல்லாருமே ஒரு முறை ஃபில் பண்ணணுமா என்னன்றது தெரியல. ஸோ அது சார்ந்த விவரங்களையும் நிறுவனம் அறிவிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களெல்லாம் இப்போ myv three ads one by ஒன்னாக போய்கிட்டு இருக்குது. அடுத்தது இந்த வானவில் திட்டம் அந்த மாதிரியான சில புதிய திட்டங்கள் எல்லாமே எம்டி வந்து அறிவிப்பு செய்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்புமே பேமெண்ட்டு தான். ஸோ அதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷனை நிறுவனம் கொடுத்துருச்சு. இதை தாண்டி நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆகுது, இந்த அமௌண்ட் வந்திருந்தால் எங்களுக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸெல்லாம் கட்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான தாட் இருக்குது நிறைய கிரௌண்ட் மெம்பர்கள் மத்தியில். பட்டு இந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக நிறுவனத்துக்கு தெரியாமலாம் இருக்காது. அவங்க அந்த ஓஎம்பிஎம்முக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே பேமெண்ட்டாக கொடுக்கலாமா ரெண்டு பேமெண்ட்டாக கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு விடை கிடைக்காமல் இருக்காங்க. எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அத்தாரிட்டி உறுப்பினர், டைரக்டர் போன்ற நபர்களுடன் கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த சூழல் ஓகே ஆயிடுச்சு, ஒரு பேமெண்ட்டோ அப்படின்னா கூட ஒட்டுக்காக போடுற மாதிரியான தகவல் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை ரெண்டு பேமெண்ட் அப்படின்னாலும் அது சார்ந்த விவரங்களையும் எம்டி சொல்லுவார். நம்ம எப்போ வித்ரா போடணும் அப்படின்றதையும் சொல்லுவார், ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் கொஞ்சம் இந்த ஒரு பத்து பதினோரு நாளை வெயிட் பண்ணி தான் ஆகணும். நிறைய நபர்கள் கேட்கலாம், இந்த ஆள் எப்பயுமே நிறுவனத்துக்கு சப்போர்ட்டு தான் பண்ணி பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. நம்ம உறுப்பினர்கள் நமக்கு உண்டான பெனிஃபிட்டு நிறுவனத்தில் வாங்குறதுல நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அதை நிறைய நபர்கள் எம்டி வீடியோ பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். அதை எல்லாருமே மீட்டு வச்சு கேட்குறதுனால நிறைய நபர்களை பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்ன பேமெண்ட் சார்ந்த விஷயங்களை சொன்னாங்களா சொல்லலை அப்படின்றது கூட இன்னும் நிறைய நபர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு விளக்கத்தை சொல்கிறோமே தவிர மற்றபடி நம்ம நிறுவனத்துக்கு சப்போர்ட் பேசுகிறோம் அப்படின்றது எங்கேயும் கிடையாது. நிறுவனத்தில் என்ன நடக்குதோ அதை நம்ம உறுப்பினர்களுக்கு எடுத்து சொல்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அதனால் இன்னொரு பத்து பதினோரு நாள் தான் இருக்குது க்ரௌன் மெம்பர்களுக்கு உண்டான அந்த பேமெண்ட் வர்றதுக்கு. ஸோ அதுவரை பொறுமை காக்கலாம். என்ன அப்டேட் வருது அப்படின்றத நம்ம உங்களுக்கு தகவல் தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு my V three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.